புதுச்சேரி அரசின் கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலம் அரியாங்குப்பம் கால்நடை மருத்துவமனையில் பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரம் மதிப்பில் மொத்தம் மூன்று லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் மதிப்பிலான பால் கறவை இயந்திரங்களை ஆறு நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஐம்பது சதவிகித மானியத்தில் பதிமூன்று நபர்களுக்கு கறவை மாடுகள் வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் திட்டத்தில் மலட்டுத்தன்மை நீக்கும் முகாம் வரும் வெள்ளிக்கிழமை மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற உள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கால்நடை நலத்துறை இயக்குநர் லதா மங்கேஷ்கர் முன்னிலை வகித்தார். மருத்துவ அதிகாரி மரியா இத்திட்டத்தின் பயன்கள் பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கால்நடை மருத்துவமனை ஊழியர்கள் செய்திருந்தனர்.
வாழ்த்துக்கள்ப்பா. ஆ, இவங்க மூணு பேருமே விவசாயி எல்லாமே. மாடு. அம்மா, வாழ்த்துக்கள்மா.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.